அன்பான பக்தர்களே, இந்த ஆன்மீக கதையை கவனமாக கேளுங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் சௌபாக்கியம், சுகம் மற்றும் செல்வம் தரும் ஒரு புனிதமான வரம் போல இருக்கும். ஒரு நாள் தேவி சத்யபாமா ஸ்ரீ கிருஷ்ணரிடம் ஒரு கேள்வி கேட்டாள். ருக்மிணி தினமும் துளசிக்கு நீர் ஏன் ஊற்றுகிறாள்? துளசி அருகே விளக்கு ஏன் ஏற்றுகிறாள்? இதற்கு பின்னால் என்ன காரணம் இருக்கிறது? ஸ்ரீகிருஷ்ணர் சிரித்தபடி கூறினார், சத்யபாமா, நீ மிகவும் நல்ல கேள்வி கேட்டிருக்கிறாய். எல்லா மரங்களிலும் துளசி மிகவும் சிறந்தது. அது எனக்கு மிகவும் பிரியமானது. இப்போது நான் உனக்கு ஒரு புனித கதையை சொல்கிறேன். துளசிக்கு நீர் ஊற்றுவதும் விளக்கு ஏற்றுவதும் ஏன் முக்கியம் என்பதை இது விளக்கும். இந்த கதையை கவனமாக கேட்கும் பெண்கள் எப்போதும் சௌபாக்கியவதிகளாக இருப்பார்கள். அவர்கள் வீட்டில் சுகமும் செல்வமும் பெருகும். வறுமை விலகி ஆன்மீக ஒளி நிலவும். ஒரு காலத்தில் ஷியாம் என்ற ஒரு வணிகர் இருந்தான். அவனிடம் பணம், சுகம், செல்வம் எல்லாம் இருந்தது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் இல்லை, அதுதான் குழந்தை. சந்ததி இல்லாததால் அந்த வணிகரும் அவன் மனைவியும் எப்போதும் துக்கத்தில் மூழ்கியிருந்தார்கள். எங்களிடம் எல்லாம் இருக்கிறது, ஆனால் மனதுக்கு அமைதி கிடைக்குமென்றால் அது குழந்தை பிறக்கும்போதுதான். நாம் எவ்வளவு செல்வம் சேர்த்தாலும் சந்ததி இல்லாமல் வாழ்க்கை முழுமையில்லை. நான் பல பரிகாரங்கள் செய்தேன். தானம், புண்ணியம், வைத்தியர்கள் எல்லாம் பார்த்தேன். ஆனால் எந்த விளைவும் இல்லை. என்ன தவறு நடந்திருக்கிறது என்று புரியவில்லை. ஒரு நாள் அந்த வணிகர் வசிஷ்ட முனிவரின் ஆசிரமத்திற்கு சென்றான். அங்கே சென்று முனிவரிடம் வேண்டுகோள் வைத்தான். ஓ வசிஷ்டரே, தயவு செய்து எனக்கு வழிகாட்டுங்கள். வணிகர் ஷியாம் வசிஷ்ட முனிவரிடம் கண்ணீர் மல்க கூறினார். ஓ முனிவரே, நான் மிகவும் துக்கத்தில் இருக்கிறேன். எனக்கு எந்த சந்ததியும் இல்லை. தயவு செய்து சொல்லுங்கள், என்ன தவறு நடந்திருக்கிறது? என் வாழ்க்கையில் சந்ததி இல்லாமையின் காரணம் என்ன? வசிஷ்ட முனிவர் தன் திவ்ய திருஷ்டியால் ஷியாமின் முந்தைய பிறவியின் கர்மங்களை பார்த்தார். அவர் மெதுவாக கூறினார், ஓ ஷியாம், நீ கடந்த பிறவியில் ஒரு பணக்கார வணிகராய் இருந்தாய். ஒரு நாள் ஒரு பசு பசிக்காகவும் தாகத்துக்காகவும் உன் வீட்டின் வாசலில் வந்தது. அதற்கு நீ ரொட்டி கொடுக்கவில்லை, சோறு கொடுக்கவில்லை, தண்ணீர் கூட கொடுக்கவில்லை. அதற்கு பதிலாக நீ கொடூரமாக அந்த பசுவை அவமதித்து உன் வீட்டிலிருந்து வெளியே தள்ளிவிட்டாய். அந்த பசு அப்போதுதான் ஒரு கன்றுக்குட்டியை பெற்றிருந்தது. பசிக்கிற துயரத்தில் அங்கேயே மூச்சிழந்து விழுந்தது.
அது தன் குட்டிக்கு பாலூட்ட முடியவில்லை. அந்த கொடூரமான செயலுக்காக அந்த பசு உனக்கு சாபம் கொடுத்தது. ஷியாம் அதை கேட்டு அதிர்ச்சியடைந்தான். அந்த பசு எனக்கு சாபம் கொடுத்ததா? அதனால்தான் இந்த பிறவியில் எனக்கு சந்ததி இல்லையா? முனிவர் மெதுவாக பதிலளித்தார், ஆம். உன் தற்போதைய நிலை அந்த சாபத்தின் விளைவுதான். ஷியாம் மிகவும் துக்கமடைந்து தன் தவறை உணர்ந்து முனிவரிடம் கேட்டான். ஓ முனிவரே, இந்த பாவத்திலிருந்து நான் எப்படி விடுபடலாம்? எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா? வசிஷ்டர் கூறினார், நீ புத்திர யாகம் செய்ய வேண்டும். யாகம் முடிந்த பின் பிராமணர்களுக்கு பசுக்களை தானம் செய்ய வேண்டும். அப்போது உனக்கு சந்ததி கிடைக்கும். உன் பாவம் நீங்கும். ஷியாம் கண்ணீர் மல்க முனிவருக்கு நன்றி கூறி தன் வாழ்க்கையை மாற்ற தீர்மானித்தான். ஷியாம் முனிவரிடம் வாக்குறுதியளித்தான். ஓ முனிவரே, நான் விரைவில் புத்திர யாகம் நடத்துவேன். இந்த பாவத்திலிருந்து விடுபட்டு சந்ததி பெறுவேன். அவன் வீட்டிற்கு திரும்பி அனைத்தையும் தன் மனைவியிடம் விவரமாகச் சொன்னான். இப்போது நமக்கு சந்ததி கிடைக்கும். ஆம், வசிஷ்ட முனிவர் கூறினார். யாகத்தின் பலனாக நமக்கு ஒரு பிள்ளை பிறக்கும். ஆனால் ஒரு சிறிய நிபந்தனை உள்ளது. அந்த பிள்ளை பதினெட்டு வயது வரை மட்டுமே வாழ்வான். அதை கேட்டபோது ஷாமின் மனைவி அதிர்ச்சியுடன் கேட்டாள், பதினெட்டு வயது? அது மிகவும் குறைந்த வயது. ஷாம் சொன்னான், ஆனால் இந்த பாவம் நீங்கும். மிகவும் முக்கியமானது, நம் வம்சம் தொடரும். ஷியாம் மற்றும் அவன் மனைவி புத்திர யாகம் நடத்த தீர்மானித்தார்கள். அவர்கள் பல முனிவர்கள், ரிஷிகள் மற்றும் பிராமணர்களை அழைத்தார்கள். விதிமுறையின்படி யாகம் சிறப்பாக நடைபெற்றது. அப்போது அக்னி தேவன் தோன்றினார். ஓ அக்னி தேவா, என் யாகத்தை வழிநடத்துங்கள். எனக்கு சந்ததி தரும் வரம் அளியுங்கள். அக்னிதேவன் கூறினார். ஓ ஷாம், உன் யாகம் வெற்றிகரமாக முடிந்தது. உனக்கு ஒரு பிள்ளை பிறக்கும். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், மைனஸ் அவன் பதினெட்டு வயது வரை மட்டுமே வாழ்வான். ஷியாம் கண்ணீர் மல்க அக்னிதேவனுக்கு நன்றி கூறினான். நான் என் பிள்ளையை அன்போடு, பக்தியோடு, பாதுகாப்போடு வளர்த்துக் கொள்வேன். யாகம் முடிந்தது. அக்னிதேவன் வழங்கிய வரத்தின்படி சில நாட்களில் ஷாமின் மனைவி ஒரு அழகான ஒளிவீசும் பிள்ளையை பெற்றாள். அவர்கள் அனைத்து சாஸ்திரச் சடங்குகளையும் செய்தார்கள். பிள்ளையை குருகுலத்திற்கு அனுப்பி அவனுக்கு வித்யா கற்றுத் தந்தார்கள். அந்த பிள்ளை மிகவும் புத்திசாலி, தீவிரமான ஞானம் கொண்டவன்.
அவன் புத்திரன் வளர்ந்தான். அவனுடைய புத்தி, நடத்தை மற்றும் திறமைகள் அனைவரையும் கவர்ந்தன. ஷியாம் மனதில் ஒரு ஆழமான கவலை இருந்தது. என் மகன் வளர்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் அவனுடைய வயது குறித்த கவலையே எனக்கு அதிகம். வசிஷ்ட முனிவர் கூறியது நினைவில் இருக்கிறது. அவன் பதினெட்டு வயது வரை மட்டுமே வாழ்வான். அப்போது அவன் மனைவி கூறினாள், சுவாமி, நம் மகன் இப்போது திருமணத்திற்கு தகுதியான வயதில் இருக்கிறான். நாம் அவனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும். ஷியாம் சிந்தித்தான். ஆனால் பாக்கியப்படி அவனுடைய வாழ்க்கை பதினெட்டு வயதுடன் முடியும். திருமணம் செய்தால் அவனுடைய மனைவி விதவை ஆகிவிடுவாள். அவளுக்கு வாழ்க்கை முழுவதும் துயரம்தான். ஷியாமின் மனைவி கூறினாள், நான் என் மகனை திருமணம் செய்யாமல் இறக்க வைக்க விரும்பவில்லை. அவனுக்காக ஒரு நல்ல வாழ்க்கை துணையை தேடுவேன். அவள் சுபத்ரா என்ற ஒரு தரித்திரமான ஆனால் நல்ல பண்புகளும் சீரிய நடத்தையும் கொண்ட ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்தாள். திருமணம் சிறப்பாக நடைபெற்றது. சுபத்ரா பதிவிரதா, சீரான நடத்தை, மிகவும் மனமகிழ்வான பெண். அவளுக்கு தன் கணவரின் வயது குறித்த உண்மை தெரியவில்லை. திருமணத்திற்குப் பிறகு சுபத்ரா தன் கணவர் சாசு மற்றும் சசுரனுக்கு மிகவும் அன்போடு பக்தியோடு சேவை செய்தாள். அவளுடைய இனிய பேச்சு அனைவரின் மனதை வென்றது. நேரம் நகர்ந்தது. ஷியாம் சர்மாவின் மகனின் மரண நேரம் நெருங்கியது. அவனுடைய அம்மாவும் அப்பாவும் மிகவும் பயத்தில் மூழ்கினர். ஒரு நாள் அவர்கள் மருமகள் சுபத்ராவை அழைத்தனர். துக்கம் நிறைந்த மனதுடன் கூறினார்கள், மகளே, எங்களை மன்னித்துவிடு. நாங்கள் உன்னிடம் ஒரு பெரிய உண்மையை மறைத்துவிட்டோம். சுபத்ரா பதிலளித்தாள், ஏன் நீங்கள் என்னிடம் மன்னிப்பு கேட்கிறீர்கள்? நீங்கள் என்னை அவமானப்படுத்த வேண்டாம். தயவு செய்து தெளிவாக சொல்லுங்கள், என்ன விஷயம்? ஷியாம் மெதுவாக கூறினார், மகளே, நாங்கள் உன்னிடம் ஒரு உண்மையை மறைத்தோம். எங்கள் மகன் யாகத்தின் பலனாக பிறந்தவன். அவனுடைய வாழ்நாள் பதினெட்டு வயதுடன் முடியும். அந்த நேரம் நெருங்கிவிட்டது. சுபத்ரா அதைக் கேட்டு துக்கமடைந்தாள். ஆனால் அவள் தன்னம்பிக்கையுடன் கூறினாள், அம்மா, அப்பா, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நான் உங்களுக்கு ஒரு உறுதியான நம்பிக்கை தருகிறேன். சுபத்ரா தன்னம்பிக்கையுடன் கூறினாள், நான் என் கணவரின் உயிரை காப்பாற்றுவேன். எனக்கு ஒரு தீபம், ஒரு தண்ணீர் குடம் மற்றும் ஒரு பசு வேண்டும். ஷியாம் சர்மா தனது மருமகளின் வேண்டுகோளை உடனே நிறைவேற்றினார். மகளே, நீ கேட்டபடி தீபம், தண்ணீர் குடம் மற்றும் பசுவை ஏற்பாடு செய்துள்ளேன்.
சுபத்ரா நன்றியுடன் கூறினாள், நன்றி அப்பா. நான் என் கணவரின் உயிர் பாதுகாப்புக்காக முழு தயாரிப்பில் இருக்கிறேன். அந்த மரண நாளின் காலை சுபத்ரா விரைவாக எழுந்தாள். துளசி மாமாவிற்கு நீர் ஊற்றி வணங்கி துளசி செடியில் சிவப்பு துணி கட்டினாள். தீபம் ஏற்றி பக்தியுடன் பிரார்த்தனை செய்தாள். ஓம் துளசி மாமா, இந்த சிவப்பு துணியுடன் நான் உங்களுடைய சரணத்தில் வந்துள்ளேன். என் கணவரின் உயிரை காப்பாற்றுங்கள். அப்போது யமராஜரின் இரண்டு தூதர்கள் ஷியாம் சர்மாவின் மகனின் உயிரை எடுக்க அந்த வீட்டிற்கு வந்தார்கள். ஆனால் துளசி செடி அவர்கள் வழியை தடுத்தது. என்ன இது? துளசி செடி நம்மை தடுக்கிறதா? துளசி மாமா கூறினார், ஓம் யமதூதர்களே, நீங்கள் இந்த வீட்டிற்குள் நுழைய முடியாது. இந்த வீட்டின் மருமகள் எனக்கு சிவப்பு துணி கட்டியுள்ளார். அவளுடைய கணவரின் பாதுகாப்பு என் பொறுப்பாக இருக்கிறது. யமதூதர்கள் பயந்து யமபுரிக்கு திரும்பினர். யமராஜரிடம் கூறினர், மகாராஜா, அந்த வீட்டிற்குள் நாங்கள் நுழைய முடியவில்லை. அந்த வீட்டின் பாதுகாப்பை துளசி மாமா நேரடியாக கவனிக்கிறார். யமராஜர் இதை கேட்டதும் கோபமடைந்தார். உடனே மற்ற நான்கு தூதர்களை அழைத்து கட்டளையிட்டார், நீங்கள் மாலை நேரத்தில் சுபத்ராவின் வீட்டிற்குச் செல்லுங்கள். அப்போது துளசி செடி தூங்கும். அப்போது அவளுடைய கணவரின் உயிரை எடுத்து வாருங்கள். மாலை நேரம் வந்தது. யமராஜரின் நான்கு தூதர்கள் சுபத்ராவின் வீட்டிற்குச் சென்றனர். சுபத்ரா யமதூதர்கள் வரப்போகிறார்கள் என்பதை உணர்ந்தாள். அவள் துளசி அருகே ஒரு தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்தாள். ஓம் தீபமே, நீ என் கணவரின் உயிரை காப்பாற்று. யமதூதர்கள் அவனுடைய உயிரை எடுக்க வருகிறார்கள். தயவு செய்து அவனை பாதுகாப்பாக வைத்துக்கொள். மாலை நேரம் துளசி செடி தூங்கியது. யமதூதர்கள் சுபத்ராவின் வீட்டின் வாசலில் வந்தனர். யமதூதர்கள் கூறினார்கள், இந்த முறை நாங்கள் சுபத்ராவின் கணவரின் உயிரை எடுத்தே யமலோகத்திற்கு திரும்புவோம். அவர்கள் வீட்டிற்குள் நுழைய முயன்றபோது துளசி செடியருகே எரிந்த தீபம் அவர்கள் வழியை தடுத்தது. தீபம் உரையாடியது, ஓம் யமதூதர்களே, இந்த வீட்டின் மருமகள் என்னை ஏற்றி வைத்து தன் கணவரின் உயிரை காப்பாற்ற பிரார்த்தனை செய்துள்ளார். நீங்கள் இந்த வீட்டிற்குள் நுழைய முடியாது. நான் அவனுடைய பாதுகாப்பை கவனிக்கிறேன். யமதூதர்கள் பதிலளித்தனர், நாங்கள் யமராஜரின் கட்டளையால் வந்துள்ளோம். அவனுடைய உயிரை எடுக்க வேண்டும். தீபம் கூறியது, இன்று நீங்கள் அவனுடைய உயிரை எடுக்க முடியாது. நீங்கள் முன்னேறினால் என் அக்னியால் நீங்கள் புழுங்கி சாம்பலாகி விடுவீர்கள்.
தீபத்தின் இந்த வார்த்தைகள் யமதூதர்களை பயமுறுத்தின. அதற்குப் பிறகு சுபத்ரா தண்ணீர் குடத்தை தீபத்தின் அருகே வைத்தாள். அவள் பிரார்த்தனை செய்தாள். ஓம் ஜலதேவா, எனக்கு உதவுங்கள். யமதூதர்கள் என் வீட்டிற்குள் நுழையாமல் என் கணவரின் உயிரை காப்பாற்றுங்கள். யமதூதர்கள் மீண்டும் நுழைய முயன்றபோது தண்ணீர் உரையாடியது. இந்த வீட்டின் பாதுகாப்பு என் பொறுப்பு. நீங்கள் நுழைய முயன்றால் நான் உங்கள் நரகத்தின் தீயை என் ஜலத்தால் அழித்து விடுவேன். அப்போது உங்கள் நரகலோகம் சரிந்துவிடும். ஜலதேவனின் இந்த கடுமையான எச்சரிக்கை யமதூதர்களை பயமுறுத்தியது. அவர்கள் திரும்ப முடிவெடுத்தார்கள். யமராஜரிடம் சென்று அனைத்தையும் கூறினார்கள். மகாராஜா, அக்னி மற்றும் ஜலதேவன் எங்கள் வழியை தடுத்தனர். அவர்கள் அந்த வீட்டின் பாதுகாப்பை கவனிக்கிறார்கள். யமராஜர் இதை கேட்டதும் மிகவும் கோபமடைந்தார். அவர் மற்ற எட்டு வலிமையான தூதர்களை அழைத்து கட்டளையிட்டார். நீங்கள் எப்படியாவது சுபத்ராவின் கணவரின் உயிரை எடுத்து வாருங்கள். இந்த முறை சுபத்ரா வீட்டின் வாசலில் ஒரு பசுவை கட்டினார். அவள் பசுமாமாவிடம் பிரார்த்தனை செய்தாள். ஓம் கோமாதா, யமதூதர்கள் என் கணவரின் உயிரை எடுக்க வருகிறார்கள். நான் உங்கள் சரணத்தில் வந்துள்ளேன். என் திருமண திருமண வாழ்வை காப்பாற்றுங்கள். கோமாதா கூறினாள். சுபத்ரா, நீ கவலைப்பட வேண்டாம். நான் இருக்கும்போது யமதூதர்கள் இந்த வீட்டிற்குள் நுழைய முடியாது. உன் கணவரின் பாதுகாப்பை நான் உறுதியுடன் கவனிக்கிறேன். எட்டு யமதூதர்கள் வந்தபோது கோமாதா அவர்கள் வழியை தடுத்தாள். கோமாதா கூறினாள், இந்த வீட்டிற்குள் யாரும் நுழைய முடியாது. நீங்கள் முயற்சி செய்தால் நான் உங்களுக்கு சாபம் கொடுப்பேன். யமராஜரின் கட்டளையால் வந்தீர்கள் என்பதை கேள்விப்பட்டேன். ஆனால் என் முன்னிலையில் நீங்கள் அந்த பாவத்தை செய்ய முடியாது. நீங்கள் முன்னேறினால் நீங்கள் கோமாதாவின் பாவத்தை ஏற்க வேண்டியிருக்கும். அந்த மகாபாவத்திற்கு பிராயச்சித்தம் இல்லை என்பதை நீங்கள் அறிவீர்கள். கோமாதாவின் இந்த வார்த்தைகள் எட்டு யமதூதர்களையும் பயமுறுத்தின. அவர்கள் நன்றாகவே தெரிந்திருந்தது, கோமாதாவின் சாபம் என்பது மிகவும் பயங்கரமானது, மன்னிக்க முடியாதது. அவர்கள் கூறினார்கள், நாம் யமலோகத்திற்கு திரும்ப வேண்டும். இந்த வீட்டிற்குள் நுழைய முடியாது. அவர்கள் திரும்பி யமராஜரிடம் அனைத்தையும் கூறினார்கள். மகாராஜா, இன்று அவனுடைய மரண நாள்தான். ஆனால் தீபம், ஜலம் மற்றும் கோமாதா எங்கள் வழியை தடுத்தனர். யமராஜர் தன் சவாரி பசுவுடன் சுபத்ராவின் வீட்டிற்கு சென்றார். யமராஜரை வாசலில் பார்த்த சுபத்ரா அதிர்ச்சி அடைந்தாள். அவள் வணங்கி துளசி அருகே நின்று ஸ்துதிபாட ஆரம்பித்தாள். ஓம் தர்மராஜா, நீங்கள்தான் பாவமும் புண்ணியமும் கணக்கிடும் தெய்வம்.
நீங்கள்தான் நியாயத்தின் காவலர். நான் ஒரு பதிவிரதா, தர்மத்தை பின்பற்றும் பெண். என் கணவரை காப்பாற்றுங்கள். ஓம் தர்மராஜா, நான் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் வணக்கம் செய்கிறேன். அவளது பக்தியும் பரிவும் அவள் பாடிய ஸ்துதியும் யமராஜரை மிகவும் மகிழ்ச்சியடைய செய்தது. அவரது வாயிலிருந்து தானாக ஒரு வார்த்தை வந்தது, தீர்க்கச் சுமங்கலி பவ. அதற்குப் பிறகு யமராஜர் சுபத்ராவின் கணவரின் உயிரை எடுக்க முனைந்தார். சுபத்ரா மீண்டும் வணங்கி பக்தியுடன் கூறினாள், ஓம் யமராஜா, நீங்கள் இப்போது எனக்கு ஐ தீர்க்க சுமங்கலி பவ என்ற ஆசீர்வாதம் அளித்தீர்கள். அப்படி இருக்க நீங்கள் என் கணவரின் உயிரை எடுத்துவிட்டால் உங்கள் சொல் பொய்யாகிவிடும். அது தர்மத்திற்கு எதிரானது. யமராஜர் அதை கேட்டதும் நிறுத்தினார். அவர் மெதுவாக கூறினார், ஓ சுபத்ரா, நீ இன்று மரணத்தையே வென்றுவிட்டாய். நான் உனக்கு ஒரு வரம் அளிக்கிறேன். இது ஒரு ஆன்மீக வெற்றியின் கதை. துளசி, தீபம், ஜலம் மற்றும் கோமாதா இவை அனைத்தும் பக்தியின் சக்தியை காட்டுகின்றன. சுபத்ராவின் நம்பிக்கை, அவளுடைய பதிவிரதா தன்மை மரணத்தையே தடுப்பதற்கான சக்தியாக மாறியது. இந்த கதையை கேட்ட நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலும் பக்தி, தர்மம் மற்றும் நம்பிக்கையை வளர்த்தால் சௌபாக்கியம், சுகம் மற்றும் ஆன்மீக ஒளி உங்கள் வீட்டில் நிலைத்திருக்கும். துளசி மாமாவை, தீபத்தை, ஜலத்தையும் கோமாதாவையும் பக்தியுடன் வழிபடுங்கள். அவை உங்கள் வாழ்க்கையை பாதுகாக்கும். பக்தர்களே, இப்போது நீங்கள் கேட்ட வார்த்தைகள் உங்கள் வீட்டில் அமர்ந்த ஆனந்தம், அழிவில்லா சௌபாக்கியம் மற்றும் மரணத்தை தாண்டிய பாதுகாப்பு தரும். வசிஷ்ட முனிவர் வழிகாட்டிய பின் சுபத்ரா பதிவிரத தர்மத்தை கடைபிடிக்கத் தொடங்கினாள். அவளது பக்தி, நம்பிக்கை மற்றும் துளசி பூஜை யமனையே மகிழ்ச்சியடைய செய்தது. அப்போது யமராஜர் தோன்றி கூறினார், அம்மா, உன் பதிவிரதம் மற்றும் ஆன்மீக நம்பிக்கை என்னை மிகவும் மகிழ்ச்சியடையச் செய்தது. உன் கணவர் இனி நூறு ஆண்டுகள் வாழ்வார். இது என் வரமாகும். இன்றிலிருந்து யார் வீட்டின் முன் துளசி செடி வளர்க்கப்படுகிறதோ, அதன் அருகே தினமும் மாலை விளக்கு ஏற்றப்படுகிறதோ, அவர்கள் வீட்டில் என் தூதர்கள் எப்போதும் நுழைய மாட்டார்கள். மேலும் கோமாதா வீட்டின் முன் கட்டப்பட்டிருக்க வேண்டும். தண்ணீர் நிரம்பிய கலசம் வீட்டின் முன் வைக்கப்பட வேண்டும். இவை அனைத்தும் இருந்தால் அந்த வீட்டில் மரணம், துக்கம் மற்றும் வறுமை எப்போதும் நுழையாது. இவ்வாறு கூறிய யமராஜர் அங்கேயே மறைந்துவிட்டார். ஸ்ரீகிருஷ்ணர் கூறினார், இதேபோல் யார் ஒரு பதிவிரதா பெண் தன் வீட்டின் முன் துளசி செடி வளர்க்கிறாளோ, அதன் அருகே தினமும் விளக்கு ஏற்றுகிறாளோ, தண்ணீர் கலசம் வைக்கிறாளோ மற்றும் கோமாதா வீட்டின் முன் கட்டப்பட்டிருக்கிறாளோ, அவளது வீட்டில் மரணம் நுழையாது. துக்கம், தரித்திரம், அழிவு எதுவும் இல்லை. அந்த வீட்டில் சாந்தியும் சௌபாக்கியமும் ஆன்மீக ஒளியும் நிலைத்திருக்கும். இக்கதையின் மூலம் நாம் உணர வேண்டியது, துளசி பூஜை என்பது ஒரு ஆன்மீக பாதுகாப்பு வலயம்.
அது வாழ்க்கையின் நன்மைகள் மற்றும் தெய்வீக ஆசீர்வாதங்களை ஈர்க்கும் ஒரு வழி. பக்தர்களே, இந்த கதையை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்துங்கள். துளசி பூஜையை பழக்கமாக மாற்றுங்கள். வீட்டில் சாந்தி, செல்வம் மற்றும் ஆரோக்கியம் நிலைத்திருக்கட்டும். இந்த கதையை முழுமையாக கேட்டதற்கு நன்றி. உங்களுக்கு இது ஒரு ஆன்மீக பாடமாக இருந்திருக்க வேண்டும். வீடியோ பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யவும், கமெண்டில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று எழுதவும். நாம் விரைவில் ஒரு புதிய ஆன்மீக கதையில் சந்திப்போம். அதுவரை உங்கள் மனதையும் உடலையும் பாதுகாத்து இறைவனை நம்புங்கள். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஓம்.